Parambikulam tiger reserve forest. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஃபைவ். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நாலு வீடியோ பா போட்டிருக்கோம், அதை வந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ ஒரு மரத்தை வந்து பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி அந்த மரத்தை பார்க்கறதுக்காக நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா kannimara tree. இது எங்கே இருக்குது அப்படின்னா பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மரம் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வேர்ல்டுலேயே, நான் சொல்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு இந்தியாவோ கிடையாது, வேர்ல்டுலேயே தேக்கு மரத்தில் வந்து உயர்ந்த மரம், அதாவது ரொம்ப காலங்களாக இருக்கக்கூடிய ஒரே மரம் தான் அந்த கன்னிமரம்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த மரம் தான் பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றம்பது வருஷத்துக்கு மேலே உயிரோட ரொம்ப அகலமாக இந்த மரம் வந்து அங்கே இருக்கிறதா வந்து, அதே மாதிரி அங்கே உள்ள பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ள ரேஞ்சஸ், அந்த வனப்பகுதியில் உள்ள எல்லாருமே அதை வந்து பாதுகாக்கிறதா வந்து சொன்னாங்க. ஸோ இதை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் மூணு பேர், நானும் கேசவன் மனோஜ் மூணு பேரும் கிளம்பி வந்தோம். ஸோ ரொம்பவும் எக்ஸைட்மெண்ட்டோடு தான் போனோம், எப்படி இருக்கும், இவ்வளோ ஹைட்டில் இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நாலு வீடியோ போட்டிருக்கோம், அதை போ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். இந்த மரத்தை பார்க்கறதுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, ஸோ நம்ம சஃபாரிலேயும் வரலாம், ஓன் வெஹிக்கிள்லேயும் வரலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சஃபாரியில் வந்தோம். ஸோ சஃபாரியில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்தீங்கன்னா தூணக்கடவு டேம் தாண்டி அதுக்கப்புறம் தான் kannimara tree போகிறதுக்கான ரூட்டு வந்து அங்கேயே பிரியும். அதாவது அந்த தூணக்கடவு டேம் கீழேயே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் தான், மீட்டர் வந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மரத்துக்கு போய் ரீச் ஆக முடியும். ஸோ இந்த கிட்டத்தட்ட ப கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன், போகிறதுக்கு ஆறு கிலோமீட்டர், வரத்துக்கு ஆறு கிலோமீட்டர். மோ இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்துட்டு ஆஃப் ரோடு தான். ஸோ இது வந்து பயங்கர adventure ஆக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ நார்மலாக பரம்பிக்குளம் அங்கே டவுனில் இருக்கிற மாதிரி விட இது வந்து இன்னும் டீப் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி பயங்கர adventure ஆக இருக்கும். எங்களுக்கும் இந்த ஜேர்னி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா மழை பெஞ்சனால ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக, அதாவது நாங்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட ஏதாவது அனிமல் வந்து ரேர் அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களோட பேட் லக் எதுவுமே வந்து பார்க்க முடியல. சாம்பார் டியர் மட்டும் ஒரு ரெண்டு பார்த்தோம். அதே மாதிரி அந்த கைடில் கைடு வந்து நம்ம கூட வருவாங்க. அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்னன்னு கேட்டிருந்தேன்னா, இப்போ வந்து அந்த kannimara ட்ரீன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டூரிஸ்ட் வந்து அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கும் போது ரோடு வந்து ஆஃப் ரோடாகவே இருந்தது. ஏன் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரோடு போட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவை அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போதே அவங்க வந்து மரங்களை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து போட்ட ரோடாமா, அப்போ அந்த காலத்தில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடாமா. ஸோ அதை வந்து இவங்க வந்து இன்னமும் பராமரிச்சுட்டு இருக்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க, ரோடு போடாததுக்கு காரணம் இன்னொன்று சொன்னாங்க. அதாவது ரோடு போட்டு விட்டோன்னா மக்கள் வந்து அதிகம் வந்து வேகமாக வந்துட்டு போவாங்க. அப்படிங்கிறப்போ அங்கே வந்து அதிகமான வனவிலங்குகள் வந்து அங்கே வந்து போயிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போகிறது இந்த மாதிரி பண்ணோன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிரும் அப்படிங்கிறதுனால இந்த ரோட்டே வந்து நாங்கள் வந்து பராமரிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில், அதாவது நானூறு வருடங்களுக்கு முன்னாடி போட்ட ரோடு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த ஜல்லி எல்லாமே அப்படியே இருக்கிறதா வந்து சொன்னாங்க. ஸோ நாங்களும் தான் அதை பார்த்தோம், அதை கடந்து தான் போனோம். நம்மளுடைய லக்கு இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து போகும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதே ஒரு நம்ம ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த ரேஞ்சிலலாம் போனோம்னா அதிகப்படியான அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து இந்த பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே முப்பத்தஞ்சு புலிகள் தான் இருக்குங்கிற மாதிரி அங்கே சொன்னாங்க. அதேமாதிரி யானைகள் வந்து நிறையா இருக்குது, அதேமாதிரி மானும் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து நம்ம ஸ்பாட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மசனக்குடியில் பார்த்த மாதிரி பைசன் வந்து நான் கேட்கல, பட்டு நான் பார்த்த வரைக்கும் கம்மி அளவில் தான் இருக்கும் போல். நாங்கள் வந்து ஒரே ஒரு குட்டி பைசன் தான் பார்த்தோம். அதுவும் எங்கே ஆனைமலை டாப் ஸ்லிக்கு டாப் ஸ்லிப்புக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ நாங்கள் வேறு எதுவுமே ஸ்பாட் பண்ண முடியல. அந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய கழுகு வந்து ரெண்டு பார்த்தோம். மற்றபடிக்கு நாங்களும் எதுவுமே பார்க்கல. ஸோ நீங்கள் போகும்போது ஏதோ ரேர் அனிமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த ஒரு தடவை மட்டும் போக மாட்டோம். இந்த டி எப்பயுமே ஃபாரஸ்ட்குள்ளே போகிறது வந்து அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். எனக்கு எனக்கு பர்சனலாக வந்து பிடிச்ச விஷயம். ஸோ நாங்கள் வந்து அடிக்கடி வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன் டே trip பிளான் பண்ணியிருந்ததுனால அந்த ஒன் டேயில் வந்துட்டு அந்த தூணக்கடவு டேம், இந்த kannimara tree, அந்த இது Parambikulam dam, Parambikulam town, valley view point dam, இதை மட்டும் டேம் வியூ பாயிண்ட் இதை மட்டும் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேம்பு ராஃப்டிங், அப்புறம் ட்ரெக்கிங். எனக்கு வந்து ட்ரெக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போகிறது. ஸோ அதையும் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் பிளான் பண்ண போகிறோம். அது வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ வரும். ஸோ இந்த மாதிரி தாங்க ஃபாரஸ்ட்குள்ளே வந்து ரொம்ப ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் போயிட்டிங்கன்னா அது வந்து டக்குன்னு ரீச் ஆன மாதிரி தான் இருக்கும். பட் ஃபஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்து ரீச் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், நாங்களே அங்கே வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம், ஃபோட்டோஸ் videos பயங்கரமாக எடுத்தோம். ஸோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த மரம் என்னடா சின்னதாக தான் இருக்குது, இதை பார்க்க தான் வந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் கிட்ட போனீங்கன்னா தான் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் ஏழு பேர் இல்லை ஆறு பேர் கையை கோர்த்து நீட்டி நின்னா மட்டும்தான் அந்த ம மரத்தை வந்து நம்ம ஃபுல்லாக ரவுண்டப் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து பெரிய மரம். இதை வந்து அந்த நிறைய டூரிஸ்ட் வர்றதுனால அந்த மரத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் வண்டி வந்து பார்க் பண்ணுற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஜல்லி அந்த இதெல்லாம் போடுற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மரத்தினுடைய ஹிஸ்ட்ரி இது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரிய வரும். முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்தது ஒரு ஒர்த்தான விஷயந்தான். கடைசியாக அந்த மரத்துக்கிட்ட வந்து வந்துட்டோம். இறங்கி போய் அந்த மரம் எப்படி இருக்குது, அந்த மரம் வாங்கின விருது எல்லாமே வந்துட்டு நம்ம பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம்.
ஆனால் இதோட பெரிய மரம் அங்கே இருந்தோம் இல்லை, சின்ன மரம் தான் இது. அங்கே நம்ம பார்த்தோமே அந்த இல்லைடா, இங்கே இப்போ வர வழியில ஒரு மரம் கூட பெரிய மரம். ஸோ வாங்க மேலே போய் ஏறி அந்த மரத்தை கட்டி பிடிச்சி பார்ப்போம். இந்த மரத்தை பார்க்கறதுக்காக தான் நம்ம முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். ஸோ அதை போய் தொட்டு பார்க்காம நம்ம எப்படி பார்க்கறது? போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த கன்னிமரா மரத்தை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
பைக் எடுத்துட்டு வந்திருந்தா
சும்மா வேற லெவலில் இருக்க மரம். கிட்ட வந்து பார்த்தா தான் வந்து ரொம்ப பெரிய மரமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கடைசியாக போய் எடுப்போம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டு தொண்ணூத்தஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டே இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த அந்த மரத்தோட ஏஜை வச்சு தான் இதே மரத்தை அது அதே லெவலில் பார்த்துருக்காங்க.
இது பண்ணுறது அதாவது பக்கத்தில் இருந்த வளர மரத்தை வச்சு தான் இது வந்து இதனுடைய வயசு வந்து கணிச்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லைண்ணா, இதே மாதிரி மரம் அங்கே ஒன்று இதே மாதிரி ஒன்று இருந்து வெட்டிட்டாங்க.
ஓ ஓ அங்கேருந்து வெட்டிட்டாங்க.
வெட்டிட்டாங்க, முன்னாடி இருக்காங்க. ஆ,
ஓகே
பிரிட்டிஷ்காரங்க
அது
ஓகே ஓகே,
வெட்டிட்டு.
பார்க்கலாம், போய் போனால் போதும்.
போய் பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
ஓகே ஓகே, இந்த மரம் தாங்க. இதே மாதிரி ஒரு மரம் வந்து அங்கே இருந்து தான் அதை வெட்டி பிரிட்டிஷ்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களாமா. ஸோ இதை வெட்டும் போது தான் அந்த ரத்தம் மாதிரி ஏதோ ஒரு கசிவு வந்ததுனால தான் இதை வந்து விட்டுட்டு போனதாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நம்மளும் சொல்கிறோம். ஸோ அது வந்து என்னங்கிறது தெரியல. பட் அவார்டு கொடுத்தது வேணால் நமக்கு வந்து இது வந்து தெரியும், இந்த வருஷத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கைடு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது குழந்தை தன்மை நம்பிக்கை, அதாவது குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி வந்து இந்த மரத்தை வந்து தொட்டுட்டு போனாலே வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாக வச்சுட்டும் வந்து பார்த்துட்டு போனவங்கள பேர்த்தில் வந்து இருபத்தொம்போது பேர் சக்ஸஸ் ஆகிருக்காங்களாமா.
நம்பிக்கை, அதாவது நம்பிக்கை தான்.
ஸோ அதுவும் வந்து ஒரு ஒரு நம்பிக்கையாக தான் பார்க்கப்படுறாங்க. ஸோ நமக்கு அது வந்து எப்படிங்கிறது தெரியல.
இந்த இந்த பார்ட் மட்டும் கம்மி தான் அவ்வளோ.
வா, கிட்ட வந்து பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மரத்தை வந்து பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரத்தில் வந்திருக்கோம். சுற்றி டென்ஸ் ஃபாரஸ்ட். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சஃபாரி அந்த அந்த வேனில் வந்து கைடோடு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து முந்திரி கொட்டையாட்டம் எங்களாட்டம் வந்து அங்கே போய் பிரச்சனை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஓன் வெஹிக்கிள் தான் வரும், அதில் தான் வரும்னு சொல்லிலாம் இது பண்ணாதீங்க. நல்ல வேளை நாங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் வரத்துக்கு எங்களை அலோட் பண்ணல. நாங்கள் வந்து சஃபாரிலே வந்து ரொம்ப நல்லா தான் வந்து இருக்குது.
இதுல ஓட்டிட்டு வந்தீங்கன்னா வச்சுக்க, இந்த வண்டி இந்த வண்டி.
ஏன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடுங்க. ஃபைனலாக நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் எவிடன்ஸ். நானூறு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு இதை விட நானூற்றம்பது வருஷமாக என்னமோ சொல்கிறாங்க. ஸோ ஒரு கரெக்டான இது தெரிய மாட்டேங்குது. பட் அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து ஒரு நானூறு வருஷம் வச்சுக்குவோம். ஸோ நானூறு வருஷமாக இருக்கக்கூடிய உலகத்திலேயே ஒரே ஒரு தேக்கு மரம் தான் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கு தான் இந்த முந்நூறு கிலோமீட்டர் நாங்கள் தாண்டி வந்தோம். ஃபைனலாக நாங்கள் பார்த்துட்டோம். அந்த இதுலேயும் பார்த்தாச்சு, கல்வெட்டுலேயும் வந்து பொறிச்சிருக்கு என்னென்னா kannimara tree. This tree one of this biggest natural teak tree of the world was awarded the Mahavriksha Puraskar by government of India during nineteen ninety four to ninety ஃபைவ்ல வந்து அந்த விருது கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கனவு இந்த மரத்தை வந்து பார்க்கணும்னு இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அதை போய் இப்போ தொட்டு அனுபவிக்க போகிறோம். ஸோ வந்துட்டு அந்த மரத்தை எப்படி தொடாமல் போகிறது, போய் பார்த்துட்டு நம்ம தொட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் போகலாம். ஸோ கேசவ் அங்கே இருக்கான், ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கான்.
அந்த மிகப்பெரிய மரத்துக்கிட்ட கிட்ட வந்துட்டோம். ஸோ ஃபோட்டோஸும் நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதை சுற்றி நம்ம வருவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Kannimara tree வந்து நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் ஃபோட்டோஸ் videos எடுத்துகிட்டு அந்த ஹிஸ்ட்ரி, அதனுடைய ஹிஸ்ட்ரி வந்து அங்கே உள்ள கைடே கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதை எல்லாமே தெரிஞ்சுட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்ததான் நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், தூணக்கடவு டேம்னு சொல்லிட்டு. அந்த டேமை வந்து கிட்ட போய் பார்த்ததை இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் மலை மேலே, மலைப்பகுதிக்கு மேலே போய் பார்த்தோம்னா அந்த டேம் மொத்த பரப்பளவுமே வந்து நமக்கு வந்து தெரியும். ஸோ அங்கே போய் பார்க்கும்போது அந்த டேமுடைய அழகும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட்டோட மொத்த அழகும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான தேக்கு மரங்கள் வந்து அங்கே இருக்கும். அந்த மரங்கள் வந்து அப்போ பூத்திருந்தப்போ ஸோ வேறு லெவலில் நமக்கு வந்து ஒரு வியூ கிடச்சிது. அந்த அழகும் நமக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ அது வந்து நாங்கள் போன டைமில் இருந்தது. நீங்கள் போகிற டைமில் எப்படி இருக்குன்றது தெரியாது. ஏன்னா அங்கே வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி தான். நம்ம வந்து சம்மர் டைமில் போனால் ஒரு மாதிரி இருக்கும், வின்டர் டைமில் போனால் ஒரு மாதிரி இருக்கும், அதேமாதிரி ரெய்னி சீசனில் போனால் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் போனப்போ பயங்கரமாக இருந்தது. அதே மாதிரி போகிற வழிகளில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள் வந்து நிறைய சாஞ்சு கிடந்தது. நானும் நிறையா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்துருக்கேன். இந்த மூங்கில் மரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மரங்கள் வந்து சாஞ்சு சாஞ்சு உடஞ்சி கிடக்கும். ஸோ அது வந்து எனக்கு என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து என்ன நினச்சிருந்தோன்னா, காற்றடிச்சு தான் சாஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளாக. அங்கே உள்ள கைடுகிட்ட கேட்டால் ஏன் இந்த மாதிரி வந்து மரங்கள் மூங்கில் மரங்கள் வந்து சாஞ்சு போகுதுன்னு கேட்டப்போ தான் சொன்னார். ஸோ எல்லாருக்குமே தெரியும் மூங்கில் அரிசின்றது வந்து மூங்கில் மரத்தில் தான் வரணும்னு. நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா மூங்கில் தண்டில் தான் உருவாகும் போல் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். கைடுகிட்ட கேட்டது பிறகு தான் அவர் சொன்னார், மூங்கில் அரிசி அப்படின்றது ஒரு மரத்தில் வந்து நாற்பது வருஷத்துக்கு மேலான மரத்தில் தான் வந்து மூங்கில் அரிசின்றது வந்து உருவாகுமாமா. அதுக்கப்புறம் அதாவது நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, மூங்கில் அரிசி வந்து உருவாகிறதுக்கு நூறு வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு மூங்கில் மரத்தில் மூங்கில் அரிசி வந்து உருவாகிறதுக்கு நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுமாமா. ஒன்ஸ் அந்த நாற்பத்தி ரெண்டு வருஷம் வந்துருச்சு அப்படின்னா மூங்கில் அரிசியானது வைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் தானாகவே உடஞ்சி கீழே விழுந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டேம் வியூ பாயிண்ட் கிட்ட வந்து நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் அந்த வியூ. கிட்டத்தட்ட அதாவது ஃபோனில் பார்க்குறதுக்கு வீடியோ எடுத்ததுக்கு எப்படிங்கிறது தெரியல பார்க்குறதுக்கு. அதே நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மொத்த பரம்பிக்குளமும் வந்து மேலே போய் பார்க்குற மாதிரி அவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்டு நமக்கு வந்து தெரியும். நாங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி videos வந்து நிறைய எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் அரிசியானது ஒரு கிலோ வந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அங்கே உள்ள ட்ரைபிள்கிட்டே கேட்டு வாங்கலாம். அதே மாதிரி அங்கே வந்து பரம்பிக்குளத்தில் ஒரு மூணு இடத்துல வந்து எக்கோ ஷாப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அங்கேயும் நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஜங்கிள் சஃபாரி ரயிலில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தஞ்சு பேர் போயிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயிலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டருக்கு வந்துட்டு நாங்கள் வந்து கனெக்டே ஆகலை. தூணக்கடவு டேம் அண்ட் then kannimara ட்ரீலாம் பார்த்து வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த டேம் வியூ பாயிண்டில் வந்து வண்டி நிறுத்தினதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்துட்டு அந்த இயற்கையை ரசிக்கும் போது தான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தானாக வந்து பேச ஆரம்பித்தாங்க, நம்மளோட கனெக்ட் ஆனாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட இதெல்லாமே share பண்ணிட்டாங்க. எங்கேருந்து வரோம், என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், ஸோ அப்படிங்கிறது எல்லாமே share பண்ணாங்க. ஸோ ட்ராவல்ன்றது அதுதான். நம்ம வந்து தினம் தினம் ஒரே சொசைட்டியில் வந்து ஒரே இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறையா வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்ம போகக்கூடிய இடங்கள் வந்து புது அனுபவமாக இருக்கும். அங்கே பார்க்கக்கூடிய மனிதர்கள் வந்து புது அனுபவமாக இருக்கும். நம்ம அங்கே வந்து சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து புது டேஸ்ட் இந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே வந்துட்டு ட்ராவல் பண்ணுங்கள். ட்ராவல் அப்படின்றது வந்து நம்ம வெறும் வார்த்தைகளால் சொல்லி வந்து அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. நம்ம வந்து அது ட்ராவல் பண்ணி அனுபவிச்சா மட்டும் தான் வந்து நமக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ராவல் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேலி வியூ பாயிண்ட்டுங்க. அங்கே டேம் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு வந்ததில் இது வந்து வேலி வியூ பாயிண்ட்டு. ஸோ பயங்கர சூப்பராக இருக்காங்க பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, யாருமே வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அங்கே பாருங்கள், ஃபுல் வியூ நமக்கு கிடைக்குதுங்க. அப்பா வேறு லெவல் இருக்குது.
சரி வாங்க.
ஆ மான் நாங்கள் ரோடை கிராஸ் பண்ண பார்க்குது. ஸோ மசனகுடியில் பார்க்குற மாதிரி இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ரோடு ரோட்டு மேலேயே மான் இருக்கு. பார்க்கலாம் அது கிராஸ் ஆகுதா இல்லையான்ட்டு. மான் ஓட போகுது, மான் ஓட போகுது.
ஓடு ஓடு ஓடு. கொம்பு வச்ச மான்.
புள்ளி மான்கள் எங்க ஓடு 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 ஓடிடுச்சுடா ஓடிச்சுடா.
வெல்வெட்டு கொம்பு பாருங்க. இது வந்து வெல்வெட் வெல்வெட்டு வெல்வெட்டு கொம்பு.
ஓகேங்களா?
இந்த இது எல்லாமே அதாவது சின்ன முள் பட்டாலே அதில் ரத்தம் வரும்.
ஓ
இந்த இந்த முள்.
ஓ, அந்த
அந்த அதான் அதான் அதான்.
ஆமாம்.
கொம்பு சாஃப்டா இருக்குண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் தான் அந்த அந்த ஷாப் இருக்கு, ஆர்கானிக் ஷாப்பு, அந்த ட்ரெஸ்ஸு இது எல்லாமே, அந்த சாப்பிட்ற இடம், இந்த டேமு இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் போகணும். வெயில் நல்லா சுள்ளுன்னு இருக்கு.
ஒன்று ஓகே, ஸ்டே பண்ணலாம்,
ஃப்ரீயா தங்கிக்கலாம், ஃப்ரீயா தங்கிக்கலாம்.
எல்லாமே கிடைக்கும்.
ஸோ இங்கே பரம்பிக்குளம் டாப் ஸ்லிப்க்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து ஃபுட்டு, அதே மாதிரி பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, பேம்பு ராஃப்டிங், இந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்கு.
எக்கோ ஷாப் இங்க இருக்கு.
ஸோ பார்க்கலாம். டீ மட்டும் தாங்களா? ஓகே ஓகே.
அதான் எக்கோ ஷாப்பு இங்க இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
எக்கோ ஷாப் அவன் அந்த வீடியோல காட்டியிருந்ததெல்லாம் அங்க இருக்கு. அண்ணா, அந்த கடை இங்க நான்
ஃபோன் பண்ணேன், youtubeல நம்மள மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தாரு.
youtubeல இந்த வீடியோ பார்த்தாங்கண்ணா.
அந்த போட்டு தான் அவருக்கு எப்படிங்க வர்றது என்ன பண்றது எல்லாம் கேட்டு அப்புறம் இது பண்ணாங்கண்ணா. அந்த லட்சுமி நம்ம பரம்பிக்குளம் டேமுக்கு பக்கத்தில் ரொம்ப டாப் ஸ்லிப் இருக்கும். இதான் கடைசி எண்டு. ஸோ யார் வந்தாலும் இங்கே வந்துட்டு நம்ம கடைசியாக இங்கே பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் ரிட்டன் கீழே போயிடுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் மெயினாக இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடை நிறையா இருக்குது.
அண்ணா, அந்த கடைக்கு போயிட்டு வாங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து டேம் கடைசியாக பார்த்துட்டு நம்ம வந்து இறங்குறது தான்.
அங்க அவன் கடை காட்டினாங்க, அந்த துணி கேப்பு அது இதுன்னு என்னென்னு வந்து.